Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? கர்த்தருடைய அன்பு ஆசீர்வாதம் உங்களை தொட்டு பலப்படுத்தட்டும். 2025க்குள்ளே மார்ச் 1 வீர நடை போடணும், வீர நடையாய் எழும்பணும். தேவனுக்காக, தேசத்திற்காக கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்தக்கதாக ஆசீர்வாதமாக இருக்கணும். 2 ராஜாக்கள் 2ஆம் அதிகாரம் 9வது வசனம். எலிசா, உம்மிடத்துள்ள ஆவியின் வரம் எனக்கு ரெட்டிப்பாய் கிடைக்கும்படி வேண்டுகிறேன் அப்படின்னு சொல்லுகிறார். ஆண்டவர் சொல்லுகிற சில ஆசீர்வாதங்கள் சில நேரத்தில் நம்முடைய தனிப்பட்ட ஜெபத்தில் இருக்கிறது, நம்முடைய கண்ணீரில் இருக்கிறது, நம்முடைய பிரயாசங்கள் இருக்கிறது, சில விஷயங்கள் ஜென்ரேஷனாக வருகிறதும் இருக்கிறது. ஆனால் இந்த 2 ராஜாக்கள் 2ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம் இப்படி சொல்லுகிறது, அவர்கள் அக்கறைப்பட்ட பின்பு எலியா எலிசாவை நோக்கி, நான் உன்னை விட்டு எடுத்துக்கொள்ளப்படும் முன்னே நான் உனக்கு செய்ய வேண்டியது என்ன, கேள் அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கு எலிசா சொல்கிறாரு, உம்மிடத்தில் உள்ள ஆவியின் வரம் எனக்கு ரெட்டிப்பாய் கிடைக்க அருள் செய்ய வேண்டும், கிடைக்கும்படி வேண்டுகிறேன். சில நேரங்களில் ஆண்டவருடைய நாமத்தை மகிமைப்படுத்தக்கதாக நாம் நம்முடைய ஆசைகள் எல்லாம் தேவனுடைய சமூகத்தில் தெரிவிக்கிறோம். எலியா எங்கே போனாலும் அங்கே இவர் இருந்தார், எங்கே போனாலும் அவர் அங்கே இருந்தார். இந்த இடத்துல பார்க்குறோம், அக்கறைப்பட்ட பின்பு என்று சொல்லி பார்க்கிறோம். அவர்கள் உலக காரியங்களை விட்டு தனிமையான செப்பரேட் பண்ணப்பட்ட, எல்லாத்தையும் விட்டு விலகி வந்த ஒரு சூழலில் இப்போ எலியா எலிசாவை பார்த்து கேட்கிறார், நான் உனக்கு என்ன செய்ய வேண்டும்? ஆண்டவர் கூட இந்த நாளில் அப்படி தான் நம்ம இடத்தில் கேட்கிறார். இந்த பூமியில் நாம் நன்றாக வாழ்வதற்கு எப்படி நம்ம சில ஆசீர்வாதங்கள் வேண்டுமோ அதே போல் பரிசுத்தாவின் வரங்களும் நமக்கு அவசியமாக இருக்கிறது. எலியாவுக்குள்ளிருந்த வரங்களை ரெட்டிப்பாய் வேணும் என்று எலிசா கேட்டார். நசரேயனாகிய இயேசுக்குள்ள விசேஷித்த வரங்கள் உண்டு, விசேஷித்த வல்லமை உண்டு, விசேஷித்த ஆசீர்வாதம் உண்டு. அதை இந்த நாளில் நம்முடைய வாழ்க்கையில் கொண்டு வரணும் அப்படின்னா, எலியாவோடு எலிசா இருந்துக்கிட்டே இருந்தார். ஏசப்போடு நாம் இருக்கணும். ஆவியினுடைய அனுக்கிரகம் அவனுடைய புரோஜனத்துக்கு என்று அளிக்கப்படுகிறதுன்னு சொல்லி பார்க்கிறோம். இந்த பரிசுத்தாவியின் வரங்கள் நம்முடைய வாழ்க்கையில் நடக்க வேண்டுமானால் உலக ஆசைகள் நமக்குள் இருக்கக்கூடாது. விசேஷமாக சிலர் இப்படியும் அப்படியும் மாற்றி மாற்றி ஜெபிக்கிறவர்கள் இருக்கிறார்கள். விக்கிரகத்தோடு கூட நெருக்கம் வைத்துக் கொண்டிருக்கிறவர்கள் இருக்கிறார்கள். சுரூபத்தை வணங்கக்கூடியவர்களும் இருக்கிறார்கள். ஆண்டவருடைய அன்பை ருசி பார்த்தவர்கள் கூட அந்த உலக மயக்கத்தில் தான் இன்னும் உழன்று கொண்டு இருக்கிறார்கள். எனக்கு பிரியமானவர்களே, நம்முடைய பேச்சை நம்ம கட் பண்ணிட்டாலே போதும், நம்ம ஆசீர்வதிக்கப்பட்டுடுவோம். நம்முடைய சிந்தனைகளை நம்ம கட் பண்ணிட்டாலே போதும், நம்ம ஆசீர்வதிக்கப்பட்டுடுவோம்.
நம்முடைய எண்ணங்களை நம்ம கட் பண்ணிட்டாலே போதும், நம்ம ஆசீர்வதிக்கப்பட்டுடுவோம். எலியாவுக்குள்ளே இருந்த அதே மன அங்கலாய்ப்பு எலிசாவுக்குள்ளே எப்படி வருதுன்னா, அவர்கள் அக்கறைப்பட்ட பின்புதான். நாமும் பரலோகத்தின் ஆசீர்வாதங்களை சுதந்திரத்து கொள்வதற்கு தேவன் விரும்புகிற அந்த பாத்திரமாக நம்முடைய வாழ்க்கையில் நாம் அர்ப்பணிக்க வேண்டுமானால் இந்த வரங்கள் நமக்கு ரொம்ப அவசியமாக தேவைப்படுகிறது. பவுல் மூலமாக பரிசுத்தாவியன் சொல்லுகிறார், விசேஷமாக தீர்க்கதரிசன வரத்தை நாடுங்கள் என்று சொல்லுகிறார். ஹோட்டலில் நம்ம சாப்பிட போய் உட்கார்ந்தோம்னா என்ன இருக்குதுன்னு பார்ப்போம், என்ன ஸ்பெஷல்னு சொல்லி கேட்போம், மெனு கொடுப்பாங்க, ஆர்டர் பண்ணுவோம். 4-5 பேர் உட்காந்தோம்னா 4-5 ஆர்டர் பண்ணுறோம், எது நல்லா இருக்கோ அதில் அட்ஜஸ்ட் பண்ணி சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு உட்காருவோம். எனக்கு பிரிய மாணவர்களே, இன்றைய தினத்தில் ஆண்டவருடைய ஆசீர்வாதங்கள் கூட அப்படிதான். வரங்களும் வல்லமையும் அபிஷேகமும் நம்முடைய வாழ்க்கையில் விலையேறப்பட்டதாக கர்த்தர் வச்சிருக்கிறார். விட்டுடாதீங்க, ஆசைப்படுங்க. கண்டினியூவாக ஆசைப்பட்டுக்கிட்டே இருந்தார் எலிசா. எலியாவை விடவே கிடையாது. அவர்கள் அக்கறைப்பட்ட பின்புதான் கர்த்தர் ஒரு அற்புதத்தை செய்கிறார். எலியா எடுத்துக்கொள்ளப்படும் போது நீ என்னை பார், அப்பொழுது உனக்கு கிடைக்கும் என்று எலியா சொன்ன வார்த்தையை எலிசா கவனமாக கேட்டு அதில் அந்த ஆசீர்வாதத்தை சுதந்து கொண்டார். எனக்கு பிரியமானவர்களே, நீங்களும் அந்த ஆசீர்வாதத்தை சுதந்து கொள்ள வேண்டுமானால் பெற்றுக்கொள்ளுங்கள், நேரத்தை செலவிடுங்கள். எத்தனையோ நேரங்களில் 6 மணி நாட்கள் நானுடைய சமூகத்தில் எனக்கு வரங்கள் வேண்டும், வல்லமை வேண்டும், அபிஷேகம் வேண்டும், கனிகள் வேண்டும் என்று சொல்லி ஒவ்வொரு மாதமும் 3 நாட்கள் 3 நாட்கள் பரிசுத்தாவின் கனிகளுக்காக, 3 நாட்கள் பரிசுத்தாவின் வரங்களுக்காக, 3 நாட்கள் என்று மாறி மாறி உபவாசத்தில் இருந்து இருந்து ஒவ்வொரு கனிகளையும் ஒவ்வொரு வரங்களையும் பெற்றுக்கொண்டு அவருக்காக ஓட முடிந்தது. இயேசுவின் நாமத்தில் நான் சொல்லுகிறேன், நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட வேண்டுமானால் ஆண்டவரையே பாருங்கள். எலியா போகிற இடமெல்லாம் எலிசாவின் பார்வை இருந்துகிட்டே இருந்தது. ஏசப்பா எங்கெங்கெல்லாம் என்னென்னலாம் பண்ணினார் என்றதை மத்தேயு, மார்க்கு, லூக்கா, யோவான் சுவிசேஷ புத்தகங்களில் நீங்கள் திரும்ப திரும்ப வாசித்து பார்த்துக்கிட்டே இருங்க. எலிசாவுக்குள் சென்ற வரங்களுடைய கிரியைகள் நமக்குள்ளேயும் கர்த்தர் விசேஷமாக செய்வார். அன்பு தகப்பனே, இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருத்தருக்கும் இந்த மாதத்தில் ஆவின் வரம் ரெட்டிப்பாய் கிடைக்க கர்த்தர் அருள் புரிவதற்காய் ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறோம், இரக்கம் செய்யும் இயேசு நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.